ஓம் சரவணபவாய்.
முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குமரவேல் முருகனுக்கு, இளைஞர் வேலூர் முருகனுக்கு, வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு, திருவாபுரி பாலமுருகனுக்கு.
நமது வாழ்க்கையில் நமக்கு இலவசமாக கிடைக்கும் எந்த பொருளாக இருந்தாலும் மதிப்பு கொடுப்பதில்லை. உதாரணம், நாம் சுவாசிக்கும் காற்று இறைவன் இலவசமாக கொடுக்கின்றான். ஆனால் அதே காற்றை மருத்துவமனையில் விலை கொடுத்து வாங்கி சுவாசிக்கின்றோம். அதை நமக்கு புரிய வைத்த காலம் கொரோனா காலமாகும். நாம் ஒவ்வொரு நாளும் கோடான கோடி நன்றிகளை இறைவனுக்கு சொல்ல வேண்டும், இறைவன் கொடுக்கும் இலவசத்திற்கு. காலமும் நேரமும் சூழ்நிலையும் சரியாக அமைந்தால் பச்சை விளக்கு ஒளிர்ந்து கொண்டே இருக்கும், நம் பயணங்கள் தடைபடாமல் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் காலமும் நேரமும் சூழ்நிலையும் சரியாக அமையாத பட்சத்தில் சிவப்பு விளக்கு ஒளிரத் தொடங்கும். நாம் நின்றுதான் ஆக வேண்டும், அவசரப்படாமல். பின்பு மஞ்சள் விளக்கு ஒளிரத் தொடங்கும். அதன் பிறகு பச்சை விளக்கு ஒளிரத் தொடங்கும். அதன் பிறகு நம் பயணத்தை மேற்கொள்ளலாம். காரணம், கிரக சூழ்நிலை சரியாக அமையாத பட்சத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நட. இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்கலாம். நமக்கு நமது குலதெய்வம்தான் முதல் தெய்வம். ஏனென்றால் நமது குலத்தை காக்கும் தெய்வம் தாயை போன்றது. குலதெய்வம் அருள் கிடைத்தால் மட்டுமே நாம் வணங்கும் இஷ்ட தெய்வம் அருள் நமது இஷ்டம் போல் பயணிக்கும். இல்லை என்றால் நான் எவ்வளவு வேண்டுகிறேன், ஏதும் நடக்கவில்லை என்று புலம்புபவர்களே இங்கு அதிகம். அதனால் முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பிறகு இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் இஷ்ட தெய்வத்தின் அருளை தங்கு தடையில்லாமல் நாம் பெறலாம் என்று அருள்பாலிக்கின்றார் அப்பன் முருகன். எவரையும் நீ எளிதாக வெல்ல முடியும் என்று அருளப்படுகின்றன. எப்படி? முதலில் உன்னை நீ வெல்ல வேண்டும். நம்மை நாம் எப்படி வெல்வது? ஆம், ஐம்புலங்களை அடக்கிவிட்டால் பஞ்சபூதங்கள் உனக்கு துணையாக நிற்கும். உன்னை எதிர்க்க இந்த உலகில் யாரும் கிடையாது. அப்படி வென்றவர்களே சித்தர்களும் ஞானிகளும். இறைவனே உன்னுள் வசப்படுவான் என்று அப்பன் முருகன் அருளுகின்றான். நாம் இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ வேண்டும்.
மற்றவர்களுக்கு பயந்து வாழ வேண்டிய அவசியமில்லை என்று அருளப்படுகின்றன. மேலும் நல்ல மனிதர்களிடம் பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது. அவர்கள் மனம் வேதனை அடைந்தால் இறைவனையே வேதனைப்படுத்துவது போல் ஆகும். அதனால் அவர்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடைக்குமாறு நடந்து கொண்டால் இறைவன் ரூபத்திலேயே அவர்கள் நமக்கு அருள் புரிவார்கள் என்று அருளப்படுகின்றன. அமைய குருவாக நின்று அருள்பாலிக்கும் எல்லா வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்குள் இருக்குமானால் அது நாம் வணங்கும் இறைவனிடம் இருந்தே அருளப்படுகின்றன. ஆனால் அதை சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் இறையருள் துணை நிற்கும் என்று சொல்லப்படுகின்றன. இல்லையென்றால் நம்மை விட்டு விலகி நிற்கும், சிக்க வைத்து வேடிக்கை பார்க்கும். இதில் நாம் செய்யும் செயலை பொறுத்தே நமக்கு அருளப்படுகின்றது என்று அப்பன் அருளுகின்றார். கோபத்தை வென்றவர்களே இவ்வுலகினை வென்றுள்ளார்கள். இங்கு கோபத்தால் பெற்றவர்களை விட இழந்தவர்களே அதிகம். அதனால் கோபம் என்பது ஒரு மனநிலை சஞ்சலத்தில் ஆழ்த்துவது. அதனால் அர்த்தமற்ற கோபம் ஆபத்தை விளைவிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. கோபம் வரும்போது ஒரு ஐந்து நிமிடம் தள்ளி போட வேண்டும் எந்த ஒரு செயலையும். அது மிகவும் சிறப்பான செயலாக பின்பு அமையும் என்று அப்பன் அருளுகின்றார். முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.
அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருக பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரன் பெயரினை போல சீர்மணம் வேறு இல்லையே குமரையா, சீர்மணம் வேறு இல்லையே. முத்தும் ரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற்.